தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. எங்கள் செய்திகள் இப்போது ஆரம்பமாக இருக்கின்றன நேர்களே.
ஆஸ்திரேலியாவிலிருந்து உலகெங்கும் ஒலிபரப்பு தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில் தினமும் இரவு எட்டு மணிக்கு ஒலிபரப்பாகின்றது பிரதான செய்தி அறிக்கை. இலங்கை, இந்திய, உலக செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகளுடன் இணைந்திடுங்கள். நடந்தவை, நடப்பவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் நாட்டிசையும் அறிய தருவது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள். தினமும் இரவு எட்டு மணிக்கு.
வணக்கம். தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் முதன்மை செய்திகள். செய்தி ஆசிரியர் பிரமீளா தியாகராஜா, செய்திகள் வாசிப்பவர் Bala Vigneswaran. முதலில் தலைப்புச் செய்திகள். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக வடக்கு கிழக்கில் ஒரு லட்சம் கையெழுத்து போராட்டம். யாழ்ப்பாண பல்கலையில் ஏற்றப்பட்ட கருப்பு கொடி சட்ட நடவடிக்கை எடுக்க முடிவு. ஸ்ரீதரன் பதவி நீக்கம், தமிழரசு கட்சிக்குள் வெடித்தது மோதல், கிளிநொச்சியில் மக்கள் கண்டனம். ஆஸ்திரேலியாவில் முப்பது பில்லியன் டாலர் நீர்மூழ்கி கப்பல் தளம் அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார் பிரதமர் அல்பனீசி. சினிமா பாணி கொள்ளை, இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமையான எகிப்திய சிலைகள் மீட்பு. தாரிக் ரஹமான் பதவியேற்பு, மோடிக்கும் அழைப்பு. விடுதலையாகியும் நாடு திரும்ப முடியாமல் தவிக்கும் மீனவர்கள், மத்திய அமைச்சருக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம். உக்ரைனுக்கு மாத்திரம் அமெரிக்கா அழுத்தம் கொடுப்பதாக ஜெலன்ஸ்கி குற்றச்சாட்டு. தீர்மானமிக்க போட்டியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் இன்று மோதல். முதலில் இலங்கை செய்திகள். பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக்க நீக்க கோரியும் புதிய சட்ட முன்மொழிவுகளை நிராகரித்தும் வடக்கு கிழக்கு தழுவிய பாரிய கையெழுத்து போராட்டம் நேற்று திருவண்ணாமலையில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. ஈழத்தமிழர்கள் உரிமைகள் பெருமன்று அங்குரார்ப்பண நிகழ்வின் போது உங்கள் கையெழுத்து உங்கள் உரிமையை காக்கும் என்ற தொனிப்பொருளில் இந்த போராட்டம் தொடங்கப்பட்டது. திருவண்ணாமலை மறை மாவட்ட ஆயர் சிவகுரு ஆதீன குரு முதல்வர் மற்றும் அருட் தந்தையர்கள் தங்களது முதற்கட்ட கையொப்பங்களை இட்டு போராட்டத்தை ஆரம்பித்து வைத்தார்கள்.
ஒரு லட்சம் கையெழுத்துக்களை பெறும் இலக்குடன் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை முன்னெடுக்கப்பட இருக்கும் இந்த போராட்டத்தின் முடிவில் திரட்டப்படும் கையொப்பங்கள் நீதி அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்படும். மேலும் இதன் பிரதிகள் ஐக்கிய நாடுகள் சபை, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சர்வதேச நாணய நிதியம் உட்பட்ட சர்வதேச ராசதந்திரிகளுக்கும் சமர்ப்பிக்கப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கையின் சுதந்திர தினத்தன்று யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடியேற்றிய மாணவர்களுக்கு எதிராக இந்த முறை கடுமையான சட்ட நடவடிக்கைகளை எடுப்பது என்று பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இலங்கையின் சுதந்திர தினத்தை கரி நாளாக அறிவித்து தமிழர் தாயகத்தில் இம்முறை போராட்டங்களும் பேரணிகளும் முன்னெடுக்கப்பட்டன. இதை முன்னிட்டு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி பறக்கவிடப்பட்டிருந்தது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அண்மைய கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டதோடு கருப்பு கொடி ஏற்றிய மாணவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த வருடம் சுதந்திர தினத்தன்றும் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டிருந்தன. இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட மாணவர்களின் ஒளிப்படங்களோடு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு அறிக்கை ஒன்றை அனுப்பியிருக்கிறது. இருப்பினும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது தொடர்பிலும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அண்மைய கலந்துரையாடலில் அதிருப்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அத்தோடு எதிர்காலத்தில் இவ்வாறான பிரச்சனைகள் இடம்பெறாமல் எவ்வாறு தவிர்ப்பது என்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அவதானம் செலுத்தியிருக்கிறது. இது தொடர்பாகவும் விசேட அறிக்கை ஒன்றை வழங்குமாறு பல்கலைக்கழகத்தை கோரியிருப்பதாகவும் தெரிய வருகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து சிவஞானம் ஸ்ரீதரன் நீக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிளிநொச்சியில் பாரிய கண்டன குரல்கள் எழுந்திருக்கின்றன. இது குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கிளிநொச்சி மாவட்ட மக்கள் ஒன்றிய பிரதிநிதிகள் ஸ்ரீதரன் திட்டமிட்டு பழிவாங்கப்படுவதாகவும் அவருக்கு எதிராக சதி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். இவ்வாறான கீழ்த்தரமான அரசியல் கலாச்சாரம் முடிவுக்கு வர வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினார்கள். இதேவேளை இது தொடர்பாக பதிலளித்திருக்கும் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஸ்ரீதரன் நீக்கப்பட்டமை முற்றிலும் உட்கட்சி விவகாரம் என்று குறிப்பிட்டார். தற்போதைய சூழலில் மேலதிக விவரங்களை பகிரங்கப்படுத்த முடியாது என்றும் தேவை ஏற்படும் பட்சத்தில் எதிர்காலத்தில் உண்மைகள் வெளிப்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தலைமைத்துவ போட்டி மற்றும் உட்கட்சி பூசல்கள் காரணமாக தமிழரசு கட்சிக்குள் நிலவும் இந்த மோதல் போக்கு தமிழ் அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொழும்பு கொழும்பு ஜிந்திப்பட்டி பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த ஆண் மன்னாரைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. மன்னார் முசலி பிரதேச செயலாளர் பிரிவினைச் சேர்ந்த பண்டாரவளி பகுதியில் வசிக்கும் இருபது வயதுடைய முஜாஹித் முகமது சஹ்ரின் என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். குறித்த இளைஞன் கொழும்பில் வர்த்தக நிலையம் ஒன்றில் பணியாற்றி வருவதாகவும் தன்னுடைய நண்பர் சகிதம் தலைமுடி வெட்டுவதற்காக சென்ற போதே இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு முகம் கொடுத்திருப்பதாகவும் தெரிய வருகிறது.
ஜிந்துப்பட்டி பகுதியில் அமைந்திருக்கும் சிகை அலங்கார நிலையத்துக்குள் நேற்றிரவு உள்நுழைந்த அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் அங்கிருந்த பலர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தினார். இதன்போது ஐவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மன்னாரைச் சேர்ந்த இளைஞன் உயிரிழந்திருக்கிறார். மேலும் படுகாம படுகாயமடைந்த ஏனையவர்கள் கிராண்ட் பாஸ், கொட்டாஞ்சேனை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி இதற்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் பாதாள உலக குழுக்களுக்கிடையில் நடைபெற்ற மோதல் காரணமாக காரணமாகவே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சியின் முடிவுகள், தீர்மானங்களை பகிரங்க வழியில் விமர்சிக்கும் கட்சி உறுப்பினர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அத்தகைய நடவடிக்கையில் ஈடுபடுவதை கட்சி உறுப்பினர்களும் பிரமுகர்களும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் கட்சி உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். கட்சியின் தீர்மானங்களை விமர்சிப்பவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை கட்சி உறுப்பினர்களுக்கு தமிழரசு கட்சியின் பிரதேச சபைகளின் தவிசாளர்கள் தெரியப்படுத்த வேண்டும். அனைத்து முறைப்பாடுகள் சம்பந்தமாகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாய தேவை இருப்பதால் மேலும் எவரையும் சங்கடத்துக்கு உட்படுத்தாமல் நடந்து கொள்ளுமாறு கட்சியின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அறிவுறுத்தல் வழங்க வேண்டும் என்று தவிசாளர்களை அவர் கேட்டிருக்கிறார். கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச சபை தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களுக்கு இது பற்றிய தகவல்களை அவர் வழங்கியுள்ளார் என தெரிய வருகிறது. கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானத்தின் ஆலோசனையின் அடிப்படையில் இந்த அறிவுறுத்தலை அவர் தெரியப்படுத்தியிருக்கிறார். இனி ஆஸ்திரேலிய செய்திகள். ஆஸ்திரேலியாவின் வரலாற்றில் மிகப்பெரிய பாதுகாப்பு திட்டமான ஓகஸ் ஒப்பந்த திட்டத்தின் கீழ் அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல்களை கட்டுவதற்கான பிரமாண்டமான கட்டுமான தளத்தை பிரதமர் ஆண்டனி அல்பனேசி அறிவித்துள்ளார். அடிலேட் நகரின் ஒஷ்போர்ன் பகுதியில் அமைய இருக்கும் இந்த தளத்துக்காக முதற்கட்டமாக மூன்று தசம் ஒன்பது பில்லியன் டாலர்களை அரசு ஒதுக்குகிறது. ஒட்டுமொத்தமாக முப்பது பில்லியன் டாலர் செலவில் உருவாக இருக்கும் இந்த தளம் சுமார் பதினேழு ஈஃபில் கோபுரங்களை கட்டுவதற்கு தேவையான இரும்பை கொண்டிருக்கிறது எனவும் சொல்லப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் பத்தாயிரம் பேருக்கு நேரடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுவதோடு ஆண்டுதோறும் ஆயிரம் பயிற்சி பணியாளர்கள் உள்வாங்கப்படுவார்கள். அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவுடனான இந்த முத்தரப்பு ஒப்பந்தம் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரத்தில் புதிய மைல்கல்லாக அமையும் என பிரதமர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நிபந்தனைகள் குறித்த சில சந்தேகங்கள் நிலவிய போதிலும் ஆஸ்திரேலியாவின் நீண்டகால நலன்களை கருத்தில் கொண்டு இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முதலீடு முன்னெடுக்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கதாகும். ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பன் நகருக்கு அருகே உள்ள அருங்காட்சியகத்தில் திருடப்பட்ட விலை மதிப்பற்ற பண்டைய எகிப்திய கலைப்பொருட்களை குயின்ஸ்லாந்து போலீசார் அதிரடியாக மீட்டுள்ளார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை கபூல்ஷ அருங்காட்சியகத்தின் ஜன்னலை உடைத்து உள்ளே நுழைந்து இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமையான மரத்திலான பூனை சிலை, மமி முகமூடி மற்றும் மூவாயிரத்து முன்னூறு ஆண்டுகள் பழமையான கழுத்தணி ஆகியவற்றை ஒருவர் திருடிச் சென்றார்.
தனிப்படை அமைத்து தேடி வந்த போலீசார் சுமார் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள படகு துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன் ஒன்றிலிருந்து பெரும்பாலான பொருட்களை மீட்டார்கள். குறிப்பாக அந்த மம்மி முகமூடி வெனிசுலா நாட்டு தேசிய கொடியால் சுற்றப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக வீடற்ற ஐம்பத்தி இரண்டு வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மீட்கப்பட்ட கலைப்பொருட்கள் சிறு சேதங்களோடு பாதுகாப்பாக இருப்பதாகவும் கைதா கைதானவர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்றும் அறிவிக்கப்படுகிறது. அடுத்து இந்திய செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஷேக் ஹசீனா ஆட்சி கவிழ்க்கப்பட்ட பிறகு பங்களாதேஷில் முதல் முறையாக கடந்த வியாழக்கிழமை பொது தேர்தல் ஒன்று நடந்திருக்கிறது. இதில் தாரிக் ரஹ்மான் தலைமையிலான பிஎன்பி கட்சி மொத்தமுள்ள முன்னூறு இடங்களில் இருநூற்று ஒன்பது இடங்களை கைப்பற்றியுள்ளது. இதன் மூலம் அவர் பங்களாதேஷின் பிரதமராக எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை பதவியேற்பார். அன்று மதியம் பாராளுமன்றின் தெற்கு மண்டபத்தில் இந்த விழா நடைபெறும். இந்நிலையில் இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள இந்திய பிரதமர் மோடிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவுடன் சீனா, பாகிஸ்தான், சவுதி அரேபியா, துருக்கி, ஐக்கிய அரபு ராச்சியம், கட்டார், மலேசியா, புருனாய், இலங்கை, நேபாளம், மாலைதீவு மற்றும் பூட்டான் ஆகிய நாடுகளுக்கு முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு அழைப்பு விடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வந்திருக்கின்றன. முன்னதாக இந்திய பிரதமர் மோடியையும் மரியாதை நிமித்தம் இந்த விழாவுக்கு அழைப்போம் என்று அந்த கட்சியின் மூத்த தலைவர் A N M Ehsanul Haque Milon தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கை நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட தமிழக மீனவர்களை உடனடியாக தாயகம் அழைத்து வர நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். கடந்த டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் கைது செய்யப்பட்ட பன்னிரண்டு மீனவர்களில் ஒன்பது பேரை விடுவிக்க யாழ்ப்பாணம் நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டது. இருப்பினும் படகு ஓட்டுநர்கள் மூவருக்கு ஆறு மாத கடுங்காவல் தண்டனையும் தலா பதினொன்று தசம் ஆறு லட்சம் ரூபாயும் அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளன. விடுவிக்கப்பட்ட மீனவர்களும் தற்போதைய மீர்கானா தடுப்பு மையத்தில் வைக்கப்பட்டுள்ளார்கள். தூதரக நடைமுறையை தாமதங்களினால் அவர்கள் தொடர்ந்து காவலில் இருப்பதை சுட்டிக்காட்டியிருக்கும் முதல்வர் அவர்களின் குடும்பத்தினர் பெரும் கவலையில் இருப்பதாகவும் குறிப்பிட்டார். தற்போது இருநூற்று ஐம்பத்தி நான்கு படகுகளும் தொன்னூறு மீனவர்களும் இலங்கை வசம் இருப்பதை நினைவூட்டியிருக்கும் முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணவும் விடுவிக்கப்பட்டவர்களை விரைந்து மீட்கவும் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இனி வெளிநாட்டுச் செய்திகள். ரஷ்யாவின் பிடிவாதம் குறித்து பேசாமல் உக்ரைனை மட்டும் சமரசம் செய்யுமாறு அமெரிக்கா அழுத்தம் தருவதாக ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அதிருப்தி வெளியிட்டுள்ளார். சமூக வலைதளம் ஒன்றில் அவர் வெளியிட்டிருக்கும் பதிவில் அமைதி பேச்சுவார்த்தையில் ரஷ்யா என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி யாரும் விவாதிப்பதில்லை என்றும் உக்ரைன் மட்டுமே விட்டுக் கொடுக்க வேண்டும் என அமெரிக்கா அழுத்தம் கொடுப்பது முறையல்ல என்றும் சாடியுள்ளார். இருப்பினும் ஜெனீவாவில் வரும் பிப்ரவரி பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் நடைபெற இருக்கும் முத்தரப்பு அமைதி பேச்சுவார்த்தை மீது தமக்கு நம்பிக்கை இருப்பதாக அவர் கூறியுள்ளார். இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக ஜனாதிபதி டிரம்பின் தூதுவர்கள் மற்றும் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்கோ ரூபியோ ஆகியோரோடு ஆலோசனையில் ஈடுபட்டதாகவும் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி குறிப்பிடுகிறார்.
ஈரான் மீது அமெரிக்க ராணுவ நடவடிக்கை எடுப்பதன் மூலமே பல உயிர்களை காப்பாற்ற முடியும் என ஈரானின் முன்னாள் இளவரசரும் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவருமான ரேசா பாலவி தெரிவித்துள்ளார். மியூனிக் பாதுகாப்பு மாநாட்டில் பேசிய அவர், ஈரானின் தற்போதைய ஆட்சி வீழ்ச்சியின் விளிம்பில் இருப்பதாகவும் ஒரு இராணுவ தாக்குதல் அந்த வீழ்ச்சியை விரைவுபடுத்தும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். பேச்சுவார்த்தைகளில் நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என ட்ரம்ப் நிர்வாகத்தை அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இதற்கிடையில் ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தையில் பிடிவாதம் பிடித்தால் அதன் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்க ராணுவம் தயாராகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுமார் ஒரு வாரம் நீடிக்கக்கூடிய தாக்குதலுக்கு திட்டங்களை அமெரிக்க ராணுவ அதிகாரிகள் தயாரித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஈரானில் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வரும் போராட்டங்களை ராணுவ ரீதியாக ஆதரிக்க வேண்டும் என பஹ்லவியின் இந்த கருத்து சர்வதேச அரசியலிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இனி விளையாட்டுச் செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் அனைவரினதும் கவனத்தை ஈர்த்திருக்கும் இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டி இன்று பதினைந்தாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு கொழும்பு பிரேமதாஸ் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்த தொடரின் ஏ குழுவுக்கான போட்டியாக இது நடைபெறுவதோடு இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போட்டியை திட்டமிட்டபடி விசேட பாதுகாப்புக்கு மத்தியில் நடாத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக இலங்கை கிரிக்கெட் சபையின் உபதலைவர் ரவீன் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண தொடரில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான போட்டி நடைபெறுமா இல்லையா என்பது குறித்து பெரும் சர்ச்சை நிலவியது. இந்த நிலையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான அரசியல் நெருக்கடி தீவிரமடைந்தமையே இதற்கான காரணமாகவும் அமைந்திருந்தது. இதேவேளை இந்த போட்டியை புறக்கணிப்பதாக முன்னதாக பாகிஸ்தான் தெரிவித்திருந்த போதிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் கோரிக்கையின் அடிப்படையில் பாகிஸ்தான் விளையாடுவதற்கு தீர்மானித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த போட்டிக்கான அனைத்து சீட்டுகளும் நேற்றைய தினம் விற்று தீர்ந்திருப்பதாகவும் எனவே ரசிகர்கள் டிக்கெட் பெறும் நோக்கில் வரிசையில் நிற்க வேண்டாம் எனவும் இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதேவேளையில் இன்றைய கிரிக்கெட் போட்டியை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்காக இரண்டாயிரம் போலீஸ் அதிகாரிகளும் அறுநூறு போக்குவரத்து போலீசாரும் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட உள்ளார்கள். இது தவிர போட்டியின் போது முப்படையினரும் பாதுகாப்பில் ஈடுபட இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக வடக்கு கிழக்கில் ஒரு லட்சம் கையெழுத்து போராட்டம். யாழ்ப்பாண பல்கலைக்கழ பல்கலைக்கழகத்தில் ஏற்றப்பட்ட கருப்பு கொடி சட்ட நடவடிக்கை எடுக்க முடிவு. ஸ்ரீதரன் பதவி நீக்கம், தமிழரசு கட்சிக்குள் வெடித்தது மோதல். கிளிநொச்சி மக்கள் கண்டனம். ஆஸ்திரேலியாவில் முப்பது பில்லியன் டாலர் நீர்மூழ்கி கப்பல் தளம் அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார் பிரதமர் ஆண்டனி அல்பனீசி. சினிமா பாணி கொள்ளை, இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமையான எகிப்திய சிலைகள் மீட்பு. தாரிக் ரஹ்மான் பதவியேற்பு விழா.
பங்களாதேஷுக்கு வருமாறு மோடிக்கும் அழைப்பு. விடுதலையாகியும் நாடு திரும்ப முடியாமல் தவிக்கும் மீனவர்கள் குறித்து மத்திய அமைச்சருக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம். உக்ரைனுக்கு மாத்திரம் அமெரிக்கா அழுத்தம் கொடுப்பதாக ஜெலன்ஸ்கி குற்றச்சாட்டு. தீர்மானமிக்க போட்டியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் இன்று மோதல். நேர்கள் இதுவரை கேட்டது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் முதன்மை செய்திகள். செய்தி ஆசிரியர் பிரமீளா தியாகராஜா, செய்திகள் வாசித்தவர் Bala Vigneswaran. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் இன்னொரு செய்தி அறிக்கையில் சந்திக்கலாம். வணக்கம். செய்திகளைத் தொடர்ந்து நேர்கள் அறிவித்தல்களையும் விளம்பரங்களையும் கேட்கலாம். அவற்றினைத் தொடர்ந்து இன்றைய முற்றத்து மேடை நிகழ்ச்சி ஆரம்பமாக இருக்கிறது. நேர்களே,
எட்டு திக்கும் பரவிடுமே தாயகமெங்கள் உயிர் மொழியே, வையகம் தழுவிய வானொலியே, வரம் நீ எங்கள் உயிர் மொழியே. எட்டு திக்கும் பரவிடுமே தாயகமெங்கள் உயிர் மொழியே, வையகம் தழுவிய வானொலியே, வரம் நீ எங்கள் உயிர் மொழியே. தாயகம் தமிழ் ஒலிபரப்புச் சேவை, வையகம் தழுவிய வான்வழி தோழன்.
தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில் தினமும் இரவு எட்டு மணிக்கு ஒலிபரப்பாகின்றது பிரதான செய்தி அறிக்கை. இலங்கை, இந்திய, உலக செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகளுடன் இணைந்திடுங்கள். நடந்தவை, நடப்பவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் நாட்டிசையும் அறிய தருவது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள். தினமும் இரவு எட்டு மணிக்கு. ஆஸ்திரேலிய வாழ் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வைத்தியர்கள் வழங்கும் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. உடல் உள்ள ஆரோக்கியம் சம்பந்தமான அன்றாட வாழ்வில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சி. பிரதி வியாழக்கிழமைகளில் பிற்பகல் ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை கேட்க தவறாதீர்கள்.
தங்க நகை உலகில் மங்கா புகழ் பெற்ற வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
சுத்தமான இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தில் தரமான ஏராளமான புது புது டிசைன் நகைகள்,
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள்,
முழுமையான உத்தரவாதம், சுத்தமான தங்கம்,
நியாயமான விலையில் உங்கள் திருப்தி ஒன்றே பிரதானமாக கொண்டு இயங்குகின்றது வென்ட்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
பார்த்ததுமே உங்களை கொள்ளை கொள்ளும் எழில் கொஞ்சும் நகைகளுக்கு வெண்வத்து எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள், மங்களகரமான வைபவங்களுக்கு தேவையான சகலவிதமான நகைகளையும் உங்கள் விருப்பத்திற்கேற்ப ஆர்டர் செய்ய
உங்கள் திருப்தியறிந்து பணிபுரியும் சேவையாளர்களுடன் போதிய இடவசதியுடன் உங்கள் முதல் தர நகை மாளிகை எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற நகை மாளிகை வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ். மேலதிக தொடர்புகளுக்கு டி சவுந்தர் சைபர் இரண்டு ஒன்பது எட்டு ஒன்பது ஆறு மூன்று நான்கு நான்கு ஆறு, கடை இலக்கம் மூன்று, எழுபத்தி ஆறு ஸ்டேஷன் ஸ்ட்ரீட், வென்வர்த்வில்லில் இருந்து உங்கள் நகை தேவைகளை பூர்த்தி செய்கின்றனர் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
இங்கே ஒரு நபர் உணவுக்காக வாங்கிய மீன்களை குப்பை தொட்டியில் எறிந்து கொண்டிருக்கிறார். ஏனென்று தெரியவில்லை. வாருங்கள், அவரிடமே சென்று கேட்போம். ஐயா, ஏன் இந்த மீன்களை எறிகிறீர்கள்?
இது உதவாது பிள்ளை, இது என்ன மீனன்னு தெரியல, இவன் தம்பி வாங்கி தந்துட்டு போயிட்டான். இது எங்கட சமையலுக்கு சரி வராது, இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியும் தெரியல பிள்ளை. அதுதான்
ஏன் தெரியாத கடையில் வாங்கிவிட்டீர்களா?
எனக்கு தெரியும் பிள்ளை. பெண்டில்கள் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போனால் அங்கே கொஞ்சம் தாமதமானாலும் வெட்டி கழுவி ஃப்ரெஷ்ஷான மீன்களை தருவாங்க பிள்ளைகள். ஆனால் இது அங்கே வாங்கின மாதிரி தெரியல பிள்ளை. தெரியாது தெரியாதுன்ற பிள்ளை. என்ற முகம் உங்களோட யூடியூப் சேனலில் தெரியுமே பிள்ளை. உங்களுக்கு வியூவர்ஸ் வேண்டதுக்காக இப்போ இதெல்லாம் எடுக்க வலிக்கிட்டீங்களே. ஆம், தமிழில் பேசி சரியான மீன்களை தெரிவு செய்து சுவையான சமையலுக்கு வழங்க காத்திருக்கின்றார்கள் பெண்டில்கள் ஃபிஷ் மார்க்கெட். இலங்கை, இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தரமான மீன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள பெண்டில்கள் மீன் சந்தை.
இறால், நண்டு, கணவாய் என்பவற்றை மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றிடலாம். நாடுங்கள் பெண்டில் ஹில் ஃபிஷ் மார்க்கெட். இலக்கம் நூற்றி இருபத்தி ஒன்று பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் வாரத்தின் ஏழு நாட்களும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஏழு மணி வரை திறந்திருக்கின்றது பெண்டில் ஹில் மீன் சந்தை.
தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் நான்கு ஒன்று இரண்டு ஒன்று ஐந்து எட்டு எட்டு இரண்டு ஒன்பது.
வர February I'm coming to Australia. Luna Shows with One Tusk Events இந்த ஷோ உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்றாங்க. Haricharan and Saindhavi live performing along with Drums Kumaran Collective Band. And எங்களோட சேர்ந்து Vijay Manimekalai and actress Darsha Gupta perform பண்ண போறாங்க. ஃபெப் ஃபோர்டீன் நார்வெஸ்ட் ஹப் சிட்னில பெர்ஃபார்ம் பண்ண போறோம். உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு நாங்க ரொம்ப ஆவலா இருக்கோம். See you all there.
இது வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. முற்றத்து மணி நிகழ்ச்சி சில நிமிடங்களில் ஆரம்பமாகும் நேர்களே.
பிறந்த நாள் இன்று பிறந்த நாள் நாம்.
தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் அன்பர்கள், ஆதரவாளர்கள், நேயர்களுக்கு ஓர் இனிய செய்தி. தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையுடன் இணைந்து எமது நிகழ்ச்சிகளை வான் அலைக்கு எடுத்து வர அனுசரணையாளர்களாக மாறுவதன் மூலம் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களின் பிறந்த நாள், திருமண நிறைவு நாள் வாழ்த்துக்கள் மற்றும் சிறப்பு நாட்களின் நிகழ்ச்சிகளை உங்கள் பெயரில் வான் அலைக்கு எடுத்து வர முடியும் என்பதனை அறியத் தருகின்றோம்.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும்.
மேலதிக தகவல்களை எமது ஒலிபரப்பாளர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய எமது வழமையான கலையக தொலைபேசி இலக்கம் சைபர் இரண்டு எட்டு நான்கு ஐந்து எட்டு இரண்டு மூன்று ஒன்பது மூன்று. தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை, வையகம் தழுவிய வான்வழி தோழன்.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு.
என்னம்மா உஸ் மாதிரி சமைப்பீங்கன்னு பார்த்தா அந்த டேஸ்ட்டை காண இல்லையே.
ஊர்ல சமைக்கிற மாதிரி ருசியா சமைக்கிறதுனா நல்ல மசாலா வேணும். ஆ, அப்ப சமைக்கத்தான் என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கிற என்ன?
இல்ல இல்ல, நல்ல மசாலா வாங்குவோம் நாங்கள். சரி வாங்க, கிங்ஸுக்கு போவோம் அம்மா. ஆம், இலகுவாக உங்களுக்கு தேவையான இந்தியன், ஸ்ரீலங்கன், நேபாள் மளிகை பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள பெண்டில்கள் ஸ்டேஷனுக்கு அருகாமையில் இருக்கின்றது கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். அரிசி, மா, பருப்பு வகைகள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், மசாலா தூள் வகைகள், ஃப்ரெஷ் வெஜிடபிள், ஃப்ரெஷ் ஃப்ரூட், தகரத்தில் அடைக்கப்பட்ட பழ வகைகள், போத்தலில் அடைக்கப்பட்ட ஊறுகாய் மற்றும் சம்பல் வகைகள், அத்துடன் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே கூரையில் பெற்றுக்கொள்ள கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். இவை மட்டுமா, திருப்பதி பணமாற்று சேவையின் ஊடாக தமிழிலே பேசி அதிகூடிய ரேட்டில் ஒரே நாளில் பணப்பரிமாற்ற சேவையையும் செய்து தருகின்றார்கள். நூற்றி நாற்பத்தி நான்கு பெண்டில் வே, பெண்டில்களில் இருக்கும் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட். மேலதிக தொடர்புகளுக்கு சைபர் இரண்டு ஒன்பது ஆறு எட்டு எட்டு ஐந்து இரண்டு இரண்டு இரண்டு. வாரத்தின் ஏழு நாட்கள் காலை எட்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருந்து சேவை வழங்குகின்றார்கள். பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட்.
மளிகை பொருட்களை சகாய விலையில் பெற்றுக்கொள்ள ஞாபகம் வர வேண்டியவர்கள் பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட்.
இது வையகம் தழுவிய வானொலி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. ஃபேஸ்புக் மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்கள் தயவு செய்து மீண்டும் இணையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி ஒலிப்பதிவு பதிவு செய்யப்பட்ட பின்னர் புதிதாக முற்றத்து மேடை நிகழ்ச்சி ஒலிபரப்பாகும். வாலிப்பட்டிகள் மூலமாகவும் இணையதளங்கள் வழியாகவும் செல்லுலர் தொலைபேசிகள் மற்றும் செயலிகளூடாகவும் கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்கள் தயவு செய்து நிகழ்ச்சியில்.